இப்போ நம்ம எல்லாருக்குமே குழந்தைகளை வந்து ரொம்ப புத்திசாலி குழந்தைகளாக இருக்கணும், நோய் எதிர்ப்பாற்றல் இல்லை நிறைய இருந்து காய்ச்சல் சளியெல்லாம் அடிக்கடி வராத குழந்தைகளாக இருக்கணுங்கிறது தான் நிறைய பேரோட ஆசை. அந்த அடிப்படையில் எல்லாருமே என்ன நினைப்பாங்க, ஒரு மருத்துவரை பார்த்தாலும் சரி, இல்லை வீட்டில் பெரியவங்க சொல்லும்போதும் சரி, குழந்தைக்கு நல்ல புத்திசாலியாக புத்தி கூர்மையாக வர மாதிரி உணவை கொடுப்பா, அதுக்கு லேசில் சளி பிடிக்காத, எப்பவும் அடிக்கடி நோய்வாய்ப்பற்றாமல் நோய் எதிர்ப்பாற்றலை கூட்டக்கூடிய உணவுகளை கொடுங்க அப்படிங்கிற அறிவுரை தான் நிறைய வரும். அந்த ரெண்டையும் செய்யக்கூடிய ஒரு உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் தான். பொதுவாக நம்மளுடைய நோய் எதிர்ப்பாற்றல் நல்லா இருக்கணும் அப்படின்னா நமக்கு நிறைய புரதச்சத்துள்ள உணவுகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். புரதம் தான் நம்மளுடைய பாடியுடைய மசிலையும் நம்மளுடைய தசை பகுதிகளை வலுப்படுத்துறதும் அதுதான். நம்ம உடம்புல ஒரு தொற்று கிருமி உள்ளே வருது, இல்லை ஒவ்வாமை கொடுக்கக்கூடிய ஒரு ரசாயன கூறுகள் உள்ளே வருதுன்னா அதை விலக்கக்கூடிய ஆற்றல், அதை வந்து முழுமையாக எதிர்த்து நம்ம உடலை மீட்டெடுக்கக்கூடிய தன்மை வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய இன்பில்ட் இம்யூன் சிஸ்டம் தான். அந்த இம்யூன் சிஸ்டத்தை வந்து நம்மளுடைய அமினோ ஆசிட், நம்ம சாப்பிடக்கூடிய புரதங்களிலிருந்து எடுக்கக்கூடிய அமினோ அமிலங்கள் தான் கட்டமைச்சு கொண்டு வருது. அப்போ எந்த குழந்தை நல்ல புரத உணவுகளை எடுத்துக்கிட்டு இருக்கோ அந்த குழந்தைக்கு இயல்பாகவே வெளியிலிருந்து வரக்கூடிய சவால்களை எதிர்த்து நிற்கக்கூடிய, குறிப்பாக தொற்று கிருமிகளை எதிர்த்து நிற்கக்கூடிய தன்மை கிடைச்சிரும். அந்த அடிப்படையில் மீன்கள் வந்து இந்த புரதங்களுக்கான மிகச்சிறந்த ஒரு தேர்வுங்களாம். எப்படி வந்து ஒரு வேகன் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய வெஜிடேரியன் ஃபுட்டில் புரதங்களில் நிறைய பாசிப்பருப்பு, கீரைகள், பருப்பு வகைகள் மிகச்சிறப்பாக கருதப்படுகிறதோ அதற்கு இணையான தன்மை வந்து மீன்களுக்கு இருக்குது. மரபு ரீதியாக பல நெடுங்காலமாக நம்ம வந்து மீன்கள் சாப்பிட்டுட்டு வரக்கூடிய மக்கள், அந்த மீன்கள் அந்த வீட்டு குழந்தைகள் கண்டிப்பாக மீன்கள் நம்ம எடுத்து தான் ஆகணும். நம்ம அதை தவிர்க்கிறது வந்து வேண்டாம், அந்த மீன் வந்து நல்லா நம்ம எடுக்க வேண்டாம்னு நினச்சோம்னா புரதங்கள் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மீன்களை சாப்பிடும் பொழுது இன்னொரு மிக முக்கியமான பயன் என்ன கிடைக்குது அப்படின்னு இன்றைய அறிவியல் சொல்லுது அப்படின்னா, ஒமேகா 3 ஒமேகா 6 அப்படிங்கிற கொழுப்பு அமிலங்கள் வந்து மீன்கள்ல இருந்து தான் கிடைக்குது. இந்த ஒமேகா 3 ஒமேகா 6 பற்றி நடக்காத ஆராய்ச்சிகளே இல்லைன்னு சொல்லலாம். பல நாள்பட்ட நோய்களில், உதாரணமாக சக்கரை வியாதி இருக்குது, இரத்த கொதிப்பு இருக்குது, இல்லைன்னா புற்றுநோய் கூட்டத்தில் ஏதாவது ஒரு நோயில் நம்ம மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வேணும். நாட்பட்ட நோய்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒமேகா 3 ஒமேகா 6லேருந்து வரக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மிக மிக அவசியமாக இருக்குது. சாதாரணமாக நம்மளுடைய சமையல் எண்ணெய்களில் பெரும்பாலான எண்ணெய்களில் இந்த ஒமேகா 3 ஒமேகா 6 மிக மிக குறைவான அளவில் தான் இருக்கும். குறிப்பாக நம்ம கடுகு எண்ணெய் பயன்படுத்தினா அது நமக்கு கிடைக்கும், செக்கிலாட்டிய நல்லெண்ணெயில் கொஞ்சம் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் அது கிடைக்கக்கூடியவர்கள் வந்து மிக குறைவான நபரில் இருப்பாங்க.
அப்போது அதுக்கு மாற்று அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒமேகா 3 இருக்கக்கூடிய மீன்கள் தான். ஸோ இந்த மீன்களை நம்ம வந்து அவ்வப்போது மாதத்துக்கு வந்து ஒரு 3-4 தடவையாவது அதை எடுத்துக்கிட்டு வந்தோம்னா அந்த ஒமேகா எண்ணெய்கள் வந்து நமக்கு கிடைச்சி கொண்டே இருக்கும். நோய் எதிர்ப்பாற்றலை வழங்குறதோட நமக்கு ஏதாவது ஒரு நாள்பட்ட நோய்களில் அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சப்போர்ட் வேணுங்கும் போது அதற்கும் வந்து நமக்கு மீன்கள் உதவியாக இருக்கும். அப்புறம் அந்த புலால் உணவுகள்லேயே ரொம்ப குறைந்த அளவுக்கு, சில நேரங்களில் இல்லாத அளவுக்கு கொழுப்பு இருக்கிறது வந்து இது மட்டும்தான். அப்போது நம்ம கொழுப்பை தவிர்க்க வேண்டிய சூழலில் உடல் எடை அதிகமாக இருக்குது, இல்லைன்னா வந்து இரத்த கொதிப்பு வந்து உடல் எடையினால அதிகமாக இருக்குது, இல்லைன்னா மாரடைப்பு வரக்கூடிய மக்களாக இருக்காங்க. அப்படிங்கும்போது புலால் உணவுகளில் மீன்கள் வந்து மிகச்சிறந்த ஒரு தேர்வாக இருக்கும். இது மட்டும் இல்லை, மீன்கள் வந்து குழந்தைகளுக்கு எவ்வளோ தூரம் நல்லதோ அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கும் பாலூட்டக்கூடிய மக்களுக்கும் வந்து மிக மிக அவசியமான ஒன்று. அதுவும் குறிப்பாக பாலூட்டக்கூடிய மகளிருக்கு வந்து அதிக புரதச்சத்து வேணும். இன்னொன்று, தாய்ப்பாலை அதிகமாக சுரக்க வைக்கக்கூடிய தன்மை வந்து மீன்களுக்கு உண்டு. அதுலேயும் குறிப்பாக வந்து சுறா புட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சுறா மீன்லேருந்து செய்யக்கூடிய புட்டு. புட்டுன்னா அதனுடைய சதைப்பகுதியை நல்லா வேக வைத்து இடித்து கொடுக்கக்கூடிய அது புட்டு மாதிரி எப்படி வந்து ஒரு அரிசி மாவு புட்டு இருக்கோ அது மாதிரி அது சமைத்ததுக்கப்புறம் மாறதுனால அதுக்கு சுறா புட்டுன்னு பேர். அந்த சுறா புட்டு வந்து ஒவ்வொரு பாலூட்டக்கூடிய தாய்மார்களும் வந்து வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் அதை எடுத்துக்கொண்டே வரலாம்.